சினிமா வச்சு விமர்சனம் பண்ணுவோமே, உச்சத்தில் இருக்காரா இல்லையாங்கிற ஒரு நரேட்டிவ் செட் பண்ணணும்ல, அதுக்கான வேலையை தான் அவங்க பார்க்குறாங்க. தளபதி இதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டாரு. அதனால மோதல் வந்து சூப்பராக தான் இருக்க போகுது. இந்த வசூல் தாண்டி, இந்த விமர்சனங்கள்லாம் தாண்டி உச்சம் யாருன்னு தளபதி கண்டிப்பாக காமிப்பார். அரசியல்லே இவ்வளோ பெரிய சிக்கல்கள் நிறைந்த அரசியல்லே வந்து தளபதி தீய சக்தின்னு இறங்கி அடிக்கும் போது நீங்கள் பராசக்தியாக இருந்தாலும் எந்த சக்தியாக இருந்தாலும் தளபதிக்கு முன்னாடி என்ன ஆகும்?
வந்துட்டு இறங்கி.
வணக்கம் tvk ARMY. இன்னைக்கு டிஸ்கஷன்ல நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது திரு அசோக் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். தளபதியோட ஜனநாயகன் வந்து ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. தளபதியோட கடைசி திரைப்படம்னு சொல்லிட்டாரு. எப்படி இருக்கு இந்த படம்? அதுக்கு முன்னாடி வந்து ஆடியோ லான்ச்லாம் வச்சிருக்காங்க.
தளபதி அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் இது கடைசி படம்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் சினிமா துறைக்கும் வரப்போகிறதில்லைன்னு சொல்லிட்டாரு. இது ரசிகர்களாகிய என்னை போன்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா தளபதி அவர்களோட படத்தை வந்து இதுவரை நம்ம திரையில் பார்த்துட்டு இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு என்டர்டைன்மெண்ட் நம்மளுக்கு இருக்காது. ஏன்னா தளபதி ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல அரசியல் கருத்துக்களும் இருக்கும், மக்களுக்கு தேவையான கருத்துக்களும் இருக்கும். இப்போ அந்த மாதிரி ஒரு படம் தளபதி வரிசையாக கொடுத்துட்டு இன்றைக்கி இதுக்கப்புறம் இந்த அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் படமே நடிக்க மாட்டேன்னு சொன்னது வந்து உள்ளபடி ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. இதுக்கப்புறம் தளபதி படத்தை வந்து நம்ம ஸ்க்ரீனில் பார்க்க முடியாதோன்ற வருத்தம் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இது மட்டும் இல்லாமல் ஜனவரி 9 தளபதி படம் ரிலீஸ் ஆக போகுது, ஜனநாயகன். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா பராசக்தி படமும் ரிலீஸ் ஆகிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க.
அதில் முன்னாடியே வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போது ஜனநாயகன் பொறுத்த வரைக்கும் கேவிஎன் ப்ரொடக்ஷன் வந்து முன்னாடியே அறிவிச்சிட்டாங்க.
ம்.
ஜனவரி 9ஆம் தேதி தான் படம் ரிலீஸ் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. ஹெச் வினோத் இயக்கத்தில் வந்து வரக்கூடிய படத்தை வந்து இது பொங்கல் ரிலீஸ் அப்படின்னு சொல்லியிருந்த நிலையில் வந்து ஜனவரி 9ங்கிறத தொடக்கத்திலே அறிவிச்சிட்டாங்க. பராசக்தியும் வந்து ஜனவரி 14 சிவகார்த்திகேயன் நடிப்பில் வரக்கூடிய parasakthi வந்து ஜனவரி 14ஆம் தேதி ரிலீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ ஆ ம். ம்.
இப்போது ஜனவரி 14லேருந்து ஜனவரி 10 வரப்போகுது அப்படின்ட்டு சினிமா விமர்சகர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தெரியும்ல, சில விஷயங்கள்லாம் தெரியும்ல.
ம்.
அவங்க வந்து 10ஆம் தேதி வரப்போகுது, உலகம் முழுக்க வந்து முன்னாடியே ரிலீஸ் பண்ண போகிறாங்க.
ம்.
இப்போ அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும், பராசக்தியை பொறுத்த வரைக்கும் சுதா கொங்கரா வந்து இதுக்கு முன்னாடியே சூர்யா வச்சு இயக்கியிருக்காங்க, நிறைய படங்கள் இயக்கியிருக்காங்க. இது 14ஆம் தேதி வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நிலையில வந்து 10ஆம் தேதி மாற்ற போகிறதா சொல்கிறத அரசியல் ரீதியாக பார்க்கணும் அப்படின்னா இது ப்ரொடக்ஷன் வந்து யாருன்னா ஆகாஷ் பாஸ்கரன். ஆகாஷ் பாஸ்கரன் யாருன்னா திமுக, கருணாநிதி, ஸ்டாலின் அவங்களுடைய உறவினர் தான். இது ஏற்கனவே நம்ம பல வீடியோக்களில் பேசியிருக்கோம். இந்த செந்தில் பாலாஜி டாஸ்மாக் கேஸ் வரும்போது இங்கே இடி ரைடு நடக்கும்போது நிறைய இயக்குநர்கள்லாம் இடி ரைட் பண்ணாங்கல்ல. இப்போ அப்போ வந்து சிக்கின ஒரு நபர் தான் எப்படி உடனே ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, எப்படி இவ்வளோ பணம் வந்துச்சு அப்படின்னா கேட்கும்போது அந்த கேஸ் இன்னும் போயிட்டுருக்கு, உச்சநீதிமன்றத்தில் போயிட்டுருக்கு.
ம்.
அப்படிப்பட்ட அந்த திமுக குடும்பத்தைச் சேர்ந்த உதயநிதிக்கு ஸ்டாலினுக்கு உறவினராக இருக்கக்கூடிய ஆகாஷ் பாஸ்கரன் தான் ப்ரொடியூசரு. அவருடைய ப்ரொடக்ஷனில் தான் இந்த படம் வருது. இப்போது இதை ரிலீஸ் பண்ணுறது யார்? அதாவது பணம் போட்டு படம் எடுக்கிறது வந்து ஆகாஷ் பாஸ்கரன், திமுகவை சேர்ந்த ஸ்டாலின் குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர். அதை ரிலீஸ் பண்ணுறது அவங்களோட பேரன், கொள்ளு பேரன் சொல்லிக்கலாம், இன்பன் உதயநிதி.
ம்.
இன்பன் உதயநிதிட்ட தான் இப்போ ரெட் ஜெயிண்ட் போயிடுச்சா, அவங்க தான் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்களா. இப்போ ரெட் ஜெயிண்டோட ரிலீஸில் தான் இந்த படம் வருது. இப்போ எப்படி வாரிசு துணி வரும்போது பல தேட்டர்கள் வந்து மாறி வந்துச்சுல்ல, இங்கே பாதியா இங்கே பாதியான்னு கொடுக்கும்போது அப்போ ஒரு கிளாஷ் வந்துச்சுல.
ஆமாம்
அந்த மாதிரி இப்போ இருக்கக்கூடிய பராசக்தி படத்தையும் முன்கூட்டியே இறக்கி தியேட்டர்
இது என்ன காரணமாக இருக்குது? ஏதாவது அரசியல் காரணமாக இருக்குமா அது?
இல்லை அரசியல் காரணம் தான் சொல்கிறாங்க. என்ன காரணம்னா, தளபதியோட இறுதி திரைப்படம் தொடர்ந்து இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி சில நடிகர்கள்லாம் ப்ரொமோட் பண்ணி பார்த்தாங்க. அப்போ அவர் படம் தான் ஹையாக வந்து வசூலாகக்கூடிய ஒரு படம் அப்படி இப்படிலாம் ட்ரை பண்ணி பார்த்தாங்கல்ல. தொடர்ந்து இந்த மாதிரியான சிக்கல்கள் வந்து தளபதி படம் வரும்போது வரும். இன்னைக்கு அவங்க என்ன ட்ரை பண்ணுறாங்கன்னா, ஜனநாயகன் மட்டும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சினிமாக்களில் வெளிவரக்கூடிய ஒரே ஒரு திரைப்படம் ஜனநாயகன் மட்டும்தான் இருக்கும். அந்த நிலையில் இன்னொரு படம் வரும்போது இரண்டு படங்களுக்கும் தியேட்டர்கள் வந்து பிரியும். அப்போ வந்து வசூல் வந்து குறையும். இப்படிப்பட்ட நிலையில் எந்த தியேட்டருக்கு எத்தனை ஷோ அப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஆளும் கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ரிலீஸ் செய்யக்கூடிய ஒரு நிறுவனம், அதனுடைய தொடர்புடைய ஒருத்தர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. அந்த படத்தை வந்து எந்த அளவுக்கு தியேட்டர் உரிமையாளர்கள் வாங்கி கொடுப்பாங்க, எத்தனை வந்து ஷோ வந்து போடுவாங்க, அல்லது ஆளுங்கட்சி எதிர்க்கக்கூடிய தளபதி விஜய் அவர்களுடைய படத்தை வந்து எப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் தெரிய வரும்ல உங்களுக்கு. ஆளும் ரூலிங்கில் இருக்காங்க.
ஆமாம்.
இதுக்கு முன்னாடி நீங்கள் ஜெயலலிதா அம்மையார் வந்து இவங்க ப்ரொடக்ஷனில் வரதெல்லாம் நிறைய கட் பண்ணாங்க.
ம் ம்
கேபிள் டிவியில் வந்து இவங்க என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் கட் பண்ணி தான் முடக்கி வச்சுருந்தாங்க. அவங்க மறுபடியும் ஆட்சிக்கு வந்த பிறகு தான் இப்போது திரைப்படங்கள் பார்க்கணும். நீங்கள் ரெட் ஜெயின்ட் பார்த்தீங்கன்னா ஒரு படம், ரெண்டு படம், மூணு படம் அப்படின்ட்டு ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க வந்து ஆட்சிக்கு வந்த அடுத்த வருஷம் 21, 22, 23லாம் 20 படம், 22 படம் ரிலீஸ் பண்ணாத அளவுக்கு மாறிட்டாங்க. இது மோனோபோலி அப்படிங்கிற விமர்சனத்தை வந்து தொடர்ந்து வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க ரெட் ஜெயண்ட் மேலே.
ம்
இதில் என்ன காரணம் அப்படின்னா, தளபதியோட வசூல் கடைசி திரைப்படமாக இருக்கக்கூடிய ஜனநாயகன் வந்து அதிக வசூல் வந்துடக்கூடாது, அவர் வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு வந்துடக்கூடாது அப்படின்னு முடக்கலான்னு பார்க்குறாங்க.
ம்
எப்பயுமே அதாவது படம் ரிலீஸ் பண்ணுற தியேட்டர் உரிமையாளர்களாக இருக்கட்டும், தயாரிப்பாளராக இருக்கட்டும், படம் வந்து சுமாராக ஓடினாவே அது மிகப்பெரிய ஒரு ஹிட்டு தான் தளபதியோட படமாக இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் ஒரு ட்ரிபியூட் மாதிரி வழி அனுப்பி வைக்கிற மாதிரி இந்த தமிழ் சினிமா இருக்கா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லலாம். ஏன்னா தளபதி வந்து கடைசி படம்னு சொல்லிட்டார்.
ம்
எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லி எல்லாருமே வந்து கொண்டாடி தீர்த்து அனுப்ப வேண்டிய ஒரு நிகழ்வை வந்து இதுலையும் ஒரு போட்டியாக நாங்கள் உருவாக்குறோம் அப்படிங்கிற மாதிரி இது வேண்டும்னே ஒரு அரசியல் காரணத்தினால தான் பண்ணுறாங்க அப்படிங்கிற விமர்சனம் வந்து தொடர்ந்து இருக்குது.
ம்
அவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க. நீங்கள் சினிமா துறை மட்டும் கிடையாது, நீங்கள் எந்த துறையில் வந்து திமுகவை எதிர்த்தாலும் உங்களுக்கு எதிராக தான் செயல்படுவாங்க. எந்த அளவில் இறங்கினாலும் இறங்கி வேலை செய்யக்கூடிய ஆட்கள் தான் திமுக கட்சியினர், திமுக உடன்பிறப்புகள் எல்லாமே அப்படி தான்.
ம் ம்.
இந்த நிலையில் இந்த படம் வர்றதுங்கிறது வசூலை குறைக்கணும், தளபதி பார்க்காததா அப்படிங்கிறத நம்ம கேட்கணும். தலைவாவில் வந்துச்சு பிரச்சனை, மெர்சலில் வந்துச்சு, கத்தியில் வந்துச்சு, காவலன் படம் வந்துச்சு, அதன் பிறகு வந்து எல்லாத்துலேயுமே வந்துச்சு.
காவலன் படத்துலேயும் வந்துச்சு. காவலன் படத்துலேயும்.
வாரிசு, யார் தியேட்டர் வந்து அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சிக்கல் போயிட்டு இருந்துச்சு. சர்க்கார் படம் வரும்போது வந்து திமுக திமுக ரெண்டு பேருமே வந்து கத்தி கூச்சலிட்டாங்க. தளபதி வந்து லியோ ஆடியோ லான்ச்சில் சூப்பராக ஒன்று சொல்லியிருப்பாரு, நான் யார் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பிரச்சனை வந்துச்சு.
ம். ஆமாம்
அப்பயே வந்து இவர் வந்து சினிமா மேலே இருக்கிற அக்கறை தாண்டி மக்கள் மீதும் தொண்டர்கள் மீதும் ரசிகர்கள் மீதும் தான் அக்கறை இருக்குது அப்படின்னு தெரியும். ஏன்னா நான் வந்து சூப்பர் ஸ்டார்லாம் நான் எதிர்பார்க்கல, எல்லாம் ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான், உலகநாயகன்னா ஒருத்தர் தான், விஜயகாந்த் வந்து கேப்டனுங்கிற ஒருத்தர் தான், அதே போல்
ஆமாம், ஒருத்தர் தான். ம்.
புரட்சி தலைவர்னாலும்
புரட்சி தலைவர்னாலும் ஒருத்தர் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே சொல்லியிருப்பார். அப்போது அங்கே வந்து நான் சூப்பர் ஸ்டாராக இருக்க விரும்பல, நான் தளபதி தான், நான் தளபதியாக இருந்துக்கிறேன்.
ம், ம்.
தளபதி யாருக்காக தளபதியாக இருக்கிறேன்னா மக்களாகிய மன்னர்களாக இருக்கக்கூடிய அவங்களுக்கு நான் தளபதியாக இருந்துட்டு போகிறேன் அப்படின்ட்டு அவர் இந்த சினிமா வந்து பெரிய விஷயமாவே பார்க்கல.
மக்களுக்காக. ம்.
இவங்க தான் வந்து எதுலையாச்சும் வந்து விமர்சனம் வைக்கலாமா? ஏன்னா எல்லாத்தையுமே விமர்சனம் வைக்கக்கூடியவங்க வந்து சினிமா வச்சு விமர்சனம் பண்ணுவோமே, உச்சத்தில் இருக்காரா இல்லையாங்கிற ஒரு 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 நரேட்டிவ் செட் பண்ணணும்ல, அதுக்கான வேலையை தான் அவங்க பார்க்குறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது.
ம். ம்.
தளபதி இதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டாரு. அதனால இந்த மோதல் வந்து சூப்பராக தான் இருக்க போகுது. மேபி 10ஆம் தேதி வந்தால் எப்படி இருக்கும்ட்டு இந்த வசூல் அதுங்க தாண்டி இந்த விமர்சனங்கள்லாம் தாண்டி உச்சம் யாருன்னு தளபதி கண்டிப்பாக காமிப்பார்.
இல்ல. இல்ல. ஆமா. இது மட்டும் இல்லாம ஜனநாயகன் ஒரு பக்கம் ரிலீஸ் ஆக போகுது, பராசக்தி ஒரு பக்கம் ரிலீஸ் ஆக போகுது. இதுல இன்னொரு ஒரு பேச்சு என்ன அடிபடுதுன்னா, மங்காத்தாவும் ரீ ரிலீஸ் பண்ற மாதிரி சமூக வலைதளங்கள்ல செய்தி வந்துட்டு இருக்கு.
அது இல்லைம்மா, மங்காத்தா வந்து ஜனவரி ரிலீஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் டேட்டு வந்து இந்த பொங்கலுக்கு முன்னாடியா பொங்கலுக்கு பின்னாடியான்ட்டு இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை.
ம். ம்.
மேபி ஜனவரி 23ஆம் தேதி வந்து வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
வெங்கட் பிரபு டைரக்டர் வந்து வெங்கட் பிரபு வந்து அஜித் அவர்களுடைய மங்காத்தா திரைப்படம் வந்து ரீ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறதுக்காக கிங் மேக்கர் அப்படின்ட்டு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார்.
ம். ம்.
இப்போது ரிலீஸ் ஆக போகிறது கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. எந்த டேட்டு அப்படின்னா அது 23 தான். இப்போது நீங்கள் மங்காத்தா திரைப்படம் எந்த நிறுவனத்துக்கிட்ட இருக்குது, ரைட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது திமுக சார்ந்த நிறுவனங்கள் தான் இருக்குது.
ம்.
பராசக்தியும் அவங்க சார்ந்த நிறுவனங்கள் தான். இப்போ எப்படின்னா ஜனநாயகன் 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகி உடனே வந்து பராசக்தி அடுத்து ரிலீஸ் ஆகிட்டு அதன் பிறகு வந்து மங்காத்தா ரிலீஸ் ஆகுதுன்னா இந்த ஒரு ஒரு 25 நாள் அப்படிங்கிற ஒரு கணக்கில் வந்து தியேட்டர் உரிமைகள்லாம் இருப்பாங்க.
மங்காத்தா.
முதல் 25 நாள் இல்லைன்னா முதல் 2 வாரங்கள் அப்படின்னு இருக்கும்ல.
ஆமா. ம்.
இப்போது படம் ரிலீஸ் ஆகி ஒரு 4 நாட்கள் பிறகு இன்னொரு படம் ரிலீஸ் ஆகுது.
ம். ம்.
அப்புறம் ஒரு வாரத்துக்கு பிறகு வந்து இன்னொரு படத்தை ரிலீஸ் பண்ணுறது மூலமாக இந்த ரிலீஸோ அந்த அந்த வசூலோட அளவு வந்து குறைக்க முடியும் அப்படின்ட்டு எதிர்பார்க்குறாங்க. எந்த படம் வந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு தான் தளபதியோட இதாக தான் இருக்கும். எத்தனை படங்கள் வேணால் வரட்டும், எந்த மாதிரியான இவங்க வந்து முடக்கிற வேலையெல்லாம் பார்க்கட்டும் அப்படின்றது. ஏன்னா அரசியல்லே இவ்வளோ பெரிய சிக்கல்கள் நிறைந்த அரசியல்லே வந்து தளபதி தீய சக்தின்னு இறங்கி அடிக்கும் போது நீங்கள் பராசக்தியாக இருந்தாலும் எந்த சக்தியாக இருந்தாலும் தளபதிக்கு முன்னாடி என்ன ஆகும் அப்படின்ட்டு நம்ம தொடர்ந்து தான் பார்க்கணும்.
வந்துட்டு இறங்கி. ம்.
மக்களோட ஆதரவு, மக்களோட அன்பு அப்படிங்கிறது வந்து தளபதிக்கு எப்பயுமே இருக்கும். நீங்கள் ஒரு சில நடிகர்கள் வந்து எல்லா மக்களுமே பார்ப்பாங்க.
ம். ம்.
இப்போது எம்ஜிஆர் அவர்களோட படத்தையும் சிவாஜி கணேசன் அவர்களோட படத்தையும் ரஜினிகாந்த் அவர்களுடைய படத்தையும் வந்து எல்லா மக்களுமே உட்காந்து பார்ப்பாங்க. அதுக்கு வந்து நான் தான் ரசிகர், என் ரசிகர் படம் மட்டும்தான் பார்ப்பேன், இந்த என்னோட தலைமை படம் மட்டும்தான் பார்ப்பேன் அப்படிலாம் இருக்காது. அந்த மாதிரி தான் தளபதி எல்லா மக்களுக்குமான ஒரு ஒரு தலைவர், ஒரு நடிகராக இருக்கக்கூடியவர் வந்து எல்லாருமே விரும்பி பார்ப்பாங்க.
ம். ம். ம்.
குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள்லேருந்து அந்த படம் சும்மா ஓடுனாவே, டிவியில் ஓடுனாவே உட்காந்து பார்க்கக்கூடிய தளபதி வந்து ஜனநாயகனை வந்து மக்கள் கொண்டாடாமல் போகிறதில்ல. 2026லையும் கொண்டாட தான் போகிறாங்க, தேர்தல்லையும் அதே போல் திரையிலையும் கொண்டாட தான் போகிறாங்க.
ம்.
இந்த கிளாஷ் எல்லாம் வந்து பார்ப்போம், வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம ரிலீஸுக்கு முன்னாடி கண்டிப்பாக பார்ப்போம்.
பொறுத்தது.
எல்லாத்துக்கும் தயாராக இருக்கக்கூடிய தளபதி வந்து அதான் சொல்கிறோம்ல, மக்கள் தான் மன்னன், மக்களுக்காக வரக்கூடிய தளபதி, எல்லாத்தையும் பார்ப்பார் தளபதி அவர்கள் அப்படின்ட்டு சொல்லிட்டு முடிச்சுட்டு உங்களுக்கும் நன்றி, மக்களுக்கும் நன்றி சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்குவோம்.
ம்.
நன்றி.
நன்றி.